நண்பர்களுக்கு வணக்கம். நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆமாம், 2025 எல்லாருமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன் இவ்வளவு முக்கியத்துவமாக இந்த சனி பெயர்ச்சி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு ராசியில் சனி பகவான் வரக்கூடிய காலங்கள் பார்த்தோம்னா 30 ஆண்டுகள் எடுத்துக்கிறாங்க. அதிக காலங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு மந்த கிரகம் தான் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி. பட் இந்த 2025 சனியினுடைய பெயர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா, குரோதி வருடம் பங்குனி மாதம் 16ஆம் நாள், ஆங்கில தேதி பார்த்தோம்னா 29/3/2025 சனிக்கிழமை. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா 9 மணி இரவு 46 நிமிடத்திற்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இதுதான் சனி பெயர்ச்சியினுடைய விஷயம். இந்த சனி பெயர்ச்சி பெயரக்கூடிய நாள் சனிக்கிழமை. அங்கே பெயர்ச்சியாகக்கூடிய ராசி மீன ராசி. அந்த மீன ராசியில் பார்த்தோம் அப்படின்னா அன்றைய தினம் 6 கிரக சேர்க்கை வேறு இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். இந்த சனி பெயர்ச்சி புரட்டாதி 4ஆம் பாதத்திலே பெயர்ச்சி ஆகிறார். மீனத்தில் போயிட்டு புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார். ஏனைய கிரகங்கள், நவ கிரகங்கள், 12 ராசிகள் இந்த சனி பெயர்ச்சினால் எவ்வகையில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவை விரிவாக பார்க்க இருக்கிறோம். சனி பகவானுடைய பார்வை பாழ் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆமாம், சனி பார்த்தாலே என்ன, சனி அப்படின்னாலே பயம், என்ன ஆகுமோ ஏதாகுமோ, நம்முடைய வாழ்க்கை நிலை மாறுமா, தடம் புரளுமா அப்படின்னு நிறைய கேள்விகளோடு மனிதர்கள் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இறக்கம் ஏற்றம் வருமா, ஏற்றம் இறக்கம் வருமா அப்படின்ற மாதிரி கொஷின்லாம் நம்மளுக்கு நிறைய வந்துட்டே இருக்கும். முக்கியமான பெயர்ச்சி இந்த ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டுகள், குரு பகவான் ஓராண்டுகள், பட் சனி மட்டும்தான் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் பயணிக்க போகிறாங்க. அதனால் ஸ்லோ விஷயத்தில் நடக்கும், ஸ்லோ மூமெண்ட்டாக நடக்கும். எந்த ஒரு காரியமே வேகமாக நடக்குதா அப்படின்னா இல்லை. அப்படி ரொம்ப வேகமாக போயிருந்தது கூட ஒரு பிரேக் பண்ணி பொறுமையாக நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் நடக்கும். மந்தக்காரகன் முடவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சனி பகவான், சனி பகவானுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. இதில் விசேஷமாக நாம் சொல்லக்கூடிய பார்வை பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் பார்வை. சனியினுடைய பார்வையில் ஒரு விசேஷம் இருக்குது. அப்போ 3 7 எல்லாமே என்ன பண்ணுது, அசுப பார்வையாக இருக்கிறது. சரி, இந்த சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு எந்த பலன்களை கொடுக்குது அதான் நம்ம பார்க்க போகிறோம். பட் மீன ராசிக்கு இந்த சனியானவர் ஜென்மச்சனியாக வருகிறார். ஆமாம், இவ்வளவு நாள் வரை விரயச்சனியாக இருந்த சனி ஜென்மச்சனியாக வருகிறார். கும்ப ராசிக்கு பாதச்சனியாக போகிறார். அப்போ ஜென்ம சனியிலிருந்து பாதச்சனியாக மாறுகிறார். பட் மேஷ ராசிக்கு இப்போதான் ஏழரை ஆரம்பிக்குது. பட் விரயச்சனியாக உள்ள வர்றார்.
சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வருகிறார். இந்த 4 ராசிகளுக்கு இந்த சனி வந்து பாதகமான சூழ்நிலையினுடைய தாக்கத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கணும். பட் இதிலிருந்துலாம் தப்பிக்கிறதுக்கு என்ன ரூட்டு, என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யணுன்றதை பின்னொரு வீடியோக்கள் நம்ம முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பலன் கிடைக்கும். பட் யாருக்கெல்லாம் இப்போ விடுதலை நடக்குது அப்படின்னா, மகர ராசிக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை. ரொம்ப ரொம்ப சிரமத்திலிருந்து வெளியில் வரப்போகிறாங்க. அவங்க படாத துன்பமே கிடையாது. அந்த மகர ராசி ஏழரைலேருந்து வெளியில் வரா. பட் கடக ராசிக்கு அஷ்டம சனியிலிருந்து விடுதலை. அப்போ ஏழரை சனி, அஷ்டம சனி, இதெல்லாம் விடுதலையாகக்கூடிய ராசிகள் மகரம், கடகம். இந்த ரெண்டு ராசிக்கு இந்த சனி வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு செயின் லிங்கை ஓப்பன் பண்ணி கொடுக்குறாரு. பட் இந்த சனியினுடைய தாக்கம் வந்து ஒரு நம்ம மூன்று விதமாக சொல்லிக்கலாம். ஆரம்ப காலம் ஏன்னா ஒரு சனி வந்து 30 ஆண்டு காலம் ஒரு ஜென்ம ராசியில் வராங்க. பட் இருந்தாலும் இந்த மங்கு சனி, பொங்கு சனி, போக்கு சனி அப்படின்னு மூணு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். அப்போ 30 வயது, 60 வயது, 90 வயது இந்த மாதிரி பிரிவுகளையும் ஏற்படுத்திக்கலாம். இளமை பருவங்களில் வரக்கூடிய இந்த சனி பகவான் மங்கும் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு புள்ள படிக்கிறான், ஒரு புள்ள படிக்கிறா அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சனி மங்கு சனி ஆகி அந்த படிப்பறிவுகளை தடைப்பட்டு அதனுடைய விஷயத்தில் ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய சனி தான் ஆரம்ப காலம் கற்றல் வயதில் வரக்கூடிய சனி. பொங்கும் சனி அப்படின்னக்குள்ள ஒரு இளமை பருவத்தில், ஒரு டீனேஜ் பருவத்தில் வரக்கூடிய விஷயங்கள். அப்போ எல்லா வித உணர்வுகளும் உணர்ச்சிகளும் இருக்கக்கூடிய விஷயங்கள் வரும்போது அப்போ ஆசை, அனுஷ்டானம் எல்லாத்தையும் அதிகமாக தூண்டி அதற்குள்ளே போயிட்டு தன்னுடைய வாழ்க்கையினுடைய சூழலில் மாட்ட வைக்கிறது தான் இந்த பொங்கும் சனி அப்படின்னு பேர். அதீத ஆசைகளை கொடுத்து அதில் நிறைய தடைகளை உருவாக்கக்கூடியது. அப்போ போக்கும் சனி அப்படின்னா போக்கு சனி அப்படின்னு பேர். அப்போ வயது முதிர்ந்த காலங்களில், தள்ளாடக்கூடிய வயசில், தனக்கு உடல் சோர்வு நெளிவுற்ற காலங்களில் நமக்கு யாராவது ஒரு உதவிகள் செய்தால் மட்டும்தான் நமக்கு ஒன்றால் இயங்க முடியும் அப்படின்ற கால நேரம் வரும்பொழுது பிறருக்காக, பிறர் என்ன சொல்கிறாலும் அதை கேட்டுன்னு நம்ம பயணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலை வரும்போது வரக்கூடிய அந்த சனி பகவான் தான் போக்கு சனி அப்படின்னு ஒரு காரகத்துவத்தை சொல்கிறாங்க. அப்போ கற்கக்கூடிய வயசு, இளமை பருவம், அப்போ முதுமை பருவத்தில் வரக்கூடிய வயசு, இதெல்லாமே இந்த சனியை வந்து பிரிச்சுட்டான். 6 கிரக சேர்க்கை கண்டிப்பாக உலகளாவிய விஷயங்களும் சரி, அந்த 6 கிரகங்கள் சேர்க்கையாகக்கூடிய ராசி மீன ராசியாக இருக்கக்கூடியது. அப்போ அந்த கிரக யுத்தம் வேறு நடக்கப் போகிறது. நிறைய மைனஸ் நடக்குதா பாசிட்டிவ் நடக்குதான்றதை காட்டிலும் ஒரு ஒரு என்ன அசுப கிரகங்கள் இந்த சனி பகவான். அப்போ ஒரு ராசியில் போயிட்டு ஜென்ம ராசியில் பயணிக்கக்கூடிய காலம் நம்ம எந்தெந்த காரியத்திலெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணுன்ற விஷயத்தை தான் நாம் இப்போ ஃபாலோ பண்ண போகிறோம். பட் வாங்க இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை நம்ம பார்க்கலாம். 12 ராசிகளில் இந்த சனி பகவான் எவ்விதமான தாக்கத்தை உருவாக்குகிறார், நாம் எப்போதெல்லாம் கவசமாக பாதுகாப்பு கவசமாக எவற்றையெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிதான் பார்க்க போகிறோம். பட் வாங்க பார்க்கலாம். ஆற்றல் மிகுந்த விருச்சிக ராசி அன்பர்களே, வாழ்க வாழ்க வாழ்க. சனி பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். விருச்சிகத்துக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வரார். viruchigam, தனுர், மகரம், கும்பம், மீனம். அப்போ பஞ்சமஸ்தானத்தில் வராரே, 5, 9 ராசிகள். ஆஹா ஓஹோ அற்புதம் ஆனந்தம் அப்படின்னு தான் நம்ம எல்லாமே சொல்லின்றோம். ஒத்த ராசிகள் கண்டிப்பாக வெற்றியை தரும், அதற்குண்டான காரியங்கள் கண்டிப்பாக ஜெயமாகும் அப்படின்னு சொல்லலாம். குருவுடைய இடத்துக்கு சனி வரார் அப்படின்னா அது தோஷம் தரும் அமைப்பாகத்தான் ஜோதிட சாஸ்திரங்கள் விதிகள் சொல்லப்படுது. ஆமாம், தனுர் ராசியில் சனி பகவான் வந்தாலோ அல்லது மீன ராசியில் சனி பகவான் வரக்கூடிய இந்த காலங்கள், குருவுடைய நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த காலங்கள் தோஷம் தரக்கூடிய காலங்களாக குறிப்பிட்டு சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இந்த விருச்சிக ராசிக்கு கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு, அதில் மாற்று கருத்து கிடையாது. உங்கள் குடும்பத்தில் செல்வங்கள் அதிகரிக்கும், தன ஆகர்ஷணங்கள் அதிகரிக்கும். ஆமாம், கூரையை பிச்சுண்டு கொடுக்குறாங்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பொருள் பாவகம் இயங்க போகிறது கண்டிப்பாக. விருச்சிக ராசியில் உங்கள் குடும்பத்தில் ஒரு பையன் இருந்தான் அப்படின்னா, படிக்கும் பால்ய வயதில் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் அவரை தேடி வரும். நல்லா படிப்பார், நிறைய நிறைய விருதுகள் வாங்குவார், ஆசிரியர்கிட்ட நல்ல மதிப்பு மரியாதையாக இருப்பார். பட் கல்வி செல்வம் இப்பொழுது மேலோங்க போகிறது. அப்போ வாக்கு பலம் அதிகமாக போகுது. விருச்சிக ராசியில் இப்போ யாருன்னா வக்கீல் இருக்கா, பட் நிறைய பேச்சாற்றல் இருக்க, மேடை பேச்சாளர்கள் இருக்காங்க, அரசியல் துறையில் இருக்காங்க. இவங்க எல்லாம் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை இந்த சனி பகவான் கொடுக்குறதா சொல்கிறாரு. பட் மன வாழ்க்கை கண்டிப்பாக நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ திருமணம் எக்ஸாக்டாக பண்ணலாம், நல்லபடியான திருமணம் நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குடும்பம் அமைதியாக இருக்கும் சார், குடும்பம் அமைதியாக இருக்கும். பட்டு நிறைய நிறைய பீஸ்ஃபுல் லைஃப் உங்களுக்கு கிடைக்க போகிறது. பிள்ளைகளினுடைய வளர்ச்சிகளை உங்களுடைய கண் முன்னால் காணப்போகிறீர்கள். அப்பா, என் பிள்ளைக்கு டாக்டர் சீட் கிடைக்கணும்னு நினச்சேன், கிடைச்சிடுச்சு. பட் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதியிருக்கா, ரிசல்ட் எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ, அப்போ ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கா, வேலை வாய்ப்புகள் கிடைக்குமோ, நிறைய பிள்ளைகள் நினச்சி உங்களுக்கு பயம் இருக்கும் இல்லையா, அந்த பயமெல்லாம் இப்போ இருக்காது. பட் சனி 5ஆம் இடத்துக்கு வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. அந்த சனி பகவானுடைய ஆசிகள் உங்களுக்கு உண்டு. பட் 5, 9 ராசிகள் எப்பொழுதுமே திரிகோண ஸ்தானங்கள். பட் அந்த பாவகத்தில் சனி பகவான் அசுப கிரகங்களாக இருந்தாலும் 5ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த திரிகோண ஸ்தானத்தில் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் தரும் அமைப்புகளாகத்தான் இருப்பார். அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் துலாம் ராசியில் சாஸ்திர அறிவுகள் கொண்டவர்கள், விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், அணு ஆராய்ச்சிகள் பண்ணுறாங்க இல்லையா, இவங்களுக்கு எல்லாம் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பெரிய பெரிய அதிகாரத்துறையில் பதவி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல அவங்க அவமானப்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். இல்லை அவங்களுடைய காரியம் ஸ்லோவாக நடக்கும், ரொம்ப ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் போகாது. இந்த விஷயங்கள் நடக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டினு ராஜயோகம் அப்படின்னு சொன்னால் அந்த சனியினுடைய பார்வையினுடைய விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். பட் கண்டிப்பாக உங்களுக்கு கடன்கள் கிடைக்கும். என்ன கேட்டாலும் இப்போ கிடைக்கும் சார். உங்களுக்கு அது கடன் கேட்டால் கிடைக்காமல போகும், கண்டிப்பாக கிடைச்சிரும். பட் அதீத கடன் ஆகாமல் பார்த்துக்குங்க. பொருளாதாரத்தை விற்று விற்று வாங்க வேண்டிய, விற்காத சொத்து விற்கும், பட் அதை விற்றுட்டு இன்னொரு சொத்து வாங்குற மாதிரி இருக்கும். அந்த சொத்து இந்த சனியினுடைய பயிற்சியில் விற்கிற மாதிரி இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். பட் இதெல்லாம் நடந்து தான் ஆகும். பட் விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த சனி பெயர்ச்சியினுடைய பாகத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள என்ன செய்யலாம் அப்படின்னா, கண்டிப்பாக யூனிஃபார்மர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செக்யூரிட்டி, பட்டு இந்தியன் கேஸ், அந்த கேஸ் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த யூனிஃபார்ம் சீருடை சார்ந்த பணிகள் செய்கிறவங்களுக்கு, பட்டு ஹாஸ்பிட்டல் போனால் நர்ஸ் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி டிரைவர்ஸு, உங்களுக்கு எல்லாமே உங்களால் முடிஞ்ச உபகாரம் ஏதாவது பண்ணிகிட்டே இருக்க இந்த சனி பெயர்ச்சியினுடைய தாக்கம் உங்களுக்கு பெருமளவு பாதிக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். பட் விருச்சிக ராசிக்கு நட்பு பிரச்சனை ஆகும். ஆமாம், நல்ல ஒரு நண்பன் எதிரியாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் இந்த சனி பெயர்ச்சி கொடுக்க போகிறது. பட் இன்னொரு விஷயம் நிறைய நல்லா சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு துணி கடை வச்சுருக்கோம், மளிகை கடை வச்சுருக்கோம் அப்படின்னா வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் நமக்கு வில்லங்கத்தை வைப்பார்கள் அப்படின்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். ஆமாம், ஏதோ ஒரு பொருள் வாங்க வந்தால் நம்ம அந்த நேரத்தில் ஏதோ வேறு வேலையாக இருந்துட்டோம், அவனுக்கு மாறி கூட விலையை சொல்லிட்டோம் அப்படின்னா அதன் மூலியமாக நிறைய ஏதோ ஒரு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் நடக்கு. அப்போ கவனம் வேண்டும், கவனம் வேண்டும், கவனம் வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். பட் இரண்டாவது திருமணம் பொது பிரச்சனை சார். நான் கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருக்கேன், மேட்ச் ஃபார் ஈச் அதர்னு சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்க கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாம், அப்போ 10 ரூபா வந்த இடத்த 2 ரூபா வரும், இது போதும் அப்படின்ற மைண்ட் செட் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மனநிலை ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மூத்த சகோதரனுக்கு பிரச்சனை கொடுக்கும். ஆமாம், தனக்கு உயர்ந்த சகோதரன் சகோதரி இருக்கா, பெரியம்மா இருக்கா, இவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய விஷயமாக அது இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். விருச்சிக ராசி நண்பர்கள் கவனமாக இருக்க வேண்டியது, கூடா நட்பு எதில் முடியும்? ரொம்ப அசிங்கங்களையும் அவமானத்திலையும் முடியும். கண்டிப்பாக பிரேக்கப் நடக்கும். கணவன் மனைவிக்குடைய சலசலப்புகள் வரும், அமைதியின்மை வரும். இதெல்லாம் நீங்கள் கடந்து தான் போயாகணும். சரியா? பட் ஓகே, இந்த விருச்சிக ராசி இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள என்ன பண்ணலாம்? கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை தோறும் காவல் தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம். நாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக தீர்த்த யாத்திரை செல்வது நல்லது. புனித நீர் ஆடுவது, கங்கா ஆர்த்தி பண்ணுறது, கங்கா ஸ்நானம் பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து குறைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை கொடுக்கும். வாழ்க வாழ்க வாழ்க.